ஆருடைய கூடல் ஏகநாயகனை உங்கள் அன்னையாய் முளை தந்து ஆவி அழைத்து மேலமைச்சராக்கி பின்னை ஆனந்த வீடு தரும் என பெண் ஒரு பாகன் தன்னை ஆதரித்தோன் சொன்னார் பன்னிரு தனையர் தாமும் தொன்மையா தொன்மை சாலிரு குரு இருந்த துறையதன் புறந்தகான பன்மை சால் காண வாழ்க்கை பன்றிகட்கு அரசாய் வைகும் தன்மை சல் தனி ஏனத்தின் தன்புரை விடை வயிற்றில் சென்று வன்மை சால் குருளை ஆகி பிறந்தனர் வா வழக்கான் மன்னோ ஆனனால் ஒரு நாள் இல்லை அரசருக்கு அரசன்னான மீனவன் மதுரை நோக்கி மேற்திசை காணும் நோக்கி மானமா வேட்டம் செய்வான் மத்தமா புகைத்து தண்டா சேனை தன் புறம்பே மொய்ப்ப சொல் செல்கின்றான் செல்லும் எல்லே மாவளங்கு வழங்கு இடங்கள் தேர வல்லதோள் ஒன்கால் ஒற்றர் பாவடி சுவடு பற்றி படர்ந்து மாறு அழல் குழால் வாய் தீவிழி உழுவை ஏனம் திரிமறுப்பு இரளை புள்வாய் மேவிடம் அறிந்து வல்லே விரைந்து வந்து எதிரே சொன்னார் மர மரத்துறை வேட்ட மாக்கள் வெள்ளை போய் ஓடி எரிந்து புறத்துவார் வளைகள் போக்கி நாயதன் புறம்பு போர்ப்ப திரைத்து மாவுதுக்கி நீட்டும் படைஞனாய் நிறை சூழ்ந்து நிற்ப அறத்துறை அறத்துறை மாறா கோலன் ஆணை மேற்கொண்டு நிற்ப சில்ல சில்லறை துடி கோடு எங்கும் செவிடு உர சிலையா நிற்ப பல்வகை பார்வை காட்டி பயில் விழி இசையா நிற்பர் வள்ளியம் இரளை மையன் மானினம் விருளா நிற்ப வில்லிர வளைத்து வாங்கி மீளி வெங்கணைகள் தூர்ந்தார் செறிந்த மான் முறிந்ததால் சிதைந்த சென்னி செம்புணல் பறித்தவாறு பறிந்தவாறு வெள்ளிடம் பறிந்து வீசிய கையிரா மறிந்த ஏழு உயர்ந்த வேளம் மாண்ட எங்கு வள்ளியம் பிரிந்த ஆவி யோடும் வாய் பிளந்தவாய் விளந்ததே தொட்ட புள்ளிலங்கு வாடை தொட விரைந்து கண்ணியுள் பட்டமும் புரிந்து வைத்த பார்வை வீழ்ந்து அடுத்தவும் கட்டியிட்ட வளை பிழைத்து ஞமளி கௌவ நின்றவும் மட்டிலாத ஒட்டி நின்ற மன்னர் மேலில் ஆய்ந்தவே பட்டமா ஒளிந்து நின்ற மரவிலங்கு வல்சில் சில வட்டமா வளைந்து உடுத்த வளையின் உந்தி அப்புறத்து எட்டி நின்ற குலைஞர் மேல் நிர்தீர்ந்து மீள்வ வெய்யல் வளைந்து ஒட்டினாரை மழையும் மா பொறி கடங்கள் ஏத்தவே வள்ளியம் துளைத்து அகன்று மான் துளைத்து அகன்று வெம் கல்லியங்கு வெண்கிளை துளந்து அகன்று கைவுவாய் வெல் இன்பம் துளைத்து மல்லர் வெட்ட வெட்டவாளி இங்கனும் சொல்லினும் கடிந்து போய் துணிந்தமா துதித்தமா அளப்பு இழ படுத்த வாளியில் பிழைத்து வளையை முற்றி அப்புறத்து அடுத்தவானை ஒவ்வி நாய் அலைந்து நின்ற ஆதினால் உடுத்த பாச வினையினின்று உய்கு வாரை போய் என தடுத்தவா விளைந்து நின்ற தையா தையலாரை ஒத்தவே மதியை நேர் பகிர்ந்த கௌவி ஆணைய வான்வருப்பு வெங் கதிய வேளம் மீது தாது காலு நீல முகையின் வேல் உரிய வேல் நுழைத்து செம் துடுத்த பாசவினையினின்று உய்குவாரை உய் என தடுத்தவா விளைத்து நின்ற தையலாரை ஒத்தவே மதியை நேர்வகிர்ந்து கௌவி அணைய மான்மறுப்பு வெங்கதிய வேழம் மீது தாது காடு நீல முகையின் நீள் நுதியவேல் துளைந்த செம்பொன் நூலில் வீழு உதிர நீர் புதிய காண வரையின் மீது மொய்த்த தீயை ஒத்தவே மல்லர் ஓசை துடியினோன் ஓசை வாழிப்போய் தள்ளவேன் விலங்கின் ஓசை தப்பி ஓடும் மானின் மேல் துள்ளு நாய் குரைக்கும் ஓசை காண மூடு தொக்குவார் உள்விழாவுடன்று உழைக்கும் உருமின் ஓசை புரையுமாள் இன்ன வேறு பல்விலங்கு இளாமலை இலங்குவேல் மன்னர் ஏறு தென்னவர் கோமகன் குடக்கின் ஏகுவான் அன்னபோது ஓர் ஏனம் அரசு இருக்கும் அடவி வாய் முன்னர் ஓடி வந்து நின்று அந்த செய்தி மொழியும் மாலு எங்களுக்கு அரசே கேட்டி இங்கு உள மிருகம் எல்லாம் எங்களுக்கு அரசன் கொன்று வருகிறார் என்று செப்ப வெண்களிப்பு ஆடை அடைந்து பன்றி வேந்தனும் மடுப்போராற்ற சலங்கை விட்டு எழுந்து போவான் தன் உயிர் போரையை விடையை நோக்கா என்று பாண்டியனை நேரிட்டு ஆறும் சமராடி வென்று வந்திரல் வாகையோடு வருகுவான் ஏயோ அன்றியே பொற்றுவான் பொற்றுவன் ஏயோ நீ உன் புதல்வரை பாதுகாத்து நன்று இவன் இருத்து என்று நங்க நங்ககை பேடு என்ன கூறும் ஆவி அங்கு ஏக வந்த இந்த வாகம் இங்கு இருப்பது இப்பாவியோகுல் பேரிலால் அந்த பல பரலினை உகுத்த தெய்வம் மாவ அமராடி வென்று வருவியேல் வருவேன் என்றே நீ விளைந்து இடத்து மாய்வேன் நிழ நிழலுக்கும் செயல் வேறு உண்டோ பௌதுகம் எழுக என்ன பொறுக்கு என எழுந்து நீள தாது உரள் என பாட்டி தன் புடை தழுவி செல்லும் வேது உரள் பரலை நோக்கி நோக்கி பின்தொடர்ந்து அணைந்து செல்ல காது எயிற்று வேறு ஏ எருளி வேந்தன் கால் என நடந்தான் என்றே பல்வகை சாதி உள்ள பன்றியில் கணங்கள் எல்லாம் வெல்படை தருங்கன் சேனை வீரராய் முன்பு.